இங்க பாருங்க.
அந்த டீச்சரை பாருங்க எல்லாரும்.
ஆ, இங்க பாருங்க.
டீச்சர் பாருங்க.
சரியா? என்ன வேஷம் போட்டிருக்கோம் தம்பிக்கு?
அம்பேத்கர் சொல்லுங்க.
அம்பேத்கர் வேஷம் போட்டிருக்கோம். எதுக்கு இன்னைக்கு வேஷம் போட்டிருக்கோம் சொன்னேன்?
நினைவு நாள் சொல்லுங்க.
நினைவு நாள்னா என்னது? அவருடைய இறந்த நாள்.
பிறந்த நாள்.
ஓகேவா? ஆ, இறந்த நாளை தான் நம்ம இன்னைக்கு டிசம்பர் ஆறாம் தேதி நினைவு நாளை தான், இறந்த நாளை தான் நம்ம இன்னைக்கு அம்பேத்கர் வேஷம் போட்டிருக்கோம். சரியா? இவர் என்னன்னா ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்ட வல்லுனர். ஓகேவா? இவருடைய முழு பேர் என்ன சொன்னேன்? பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர்.
அம்பேத்கர்.
சரியா? ஆ, இவர் தான் என்ன செஞ்சார்? நம்ம குடியரசு தினம் கொண்டாடுறோம்லடா, ஜனவரி இருபத்தாறாம் தேதி குடியரசு தினம் கொண்டாடுவோம்ல, என்ன அதுக்கு இவரும் ஒரு முக்கிய காரணம். ஓகேவா? சரியா? இவர் ஒரு சட்ட வல்லுனர். ஓகேவா? இவர் வந்து சமூக சீர்திருத்தவாதி அப்படி சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன தெரியுமா? நிறைய விஷயங்கள்ல மாற்றம் கொண்டு வந்தவர் இவர் தான். என்ன ஜாதி ஒழிப்பு இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாமே கொண்டு வந்தவர் யாருன்னா நம்மளுடைய அம்பேத்கர் தான். ஓகேவா? அதனால தான் அவருக்கு பேர் சமூக சீர்திருத்தவாதின்னு சொல்லி அவரை சொல்கிறாங்க. என்ன அதுக்கப்புறம் இவர் ஒரு அரசியல் தலைவர் தலைவர் ஆவார். ஓகேவா? இவர் ஒரு என்ன அரசியலில் ஒரு தலைவர். இவர் முக்கியமான தலைவர். சரியா? என்னன்னா முதலாவது சட்ட அமைச்சராக பதவியேற்றார். ஓகேவா? சரி, இந்த ஜாதி ஒழிப்பு இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இவர் தான் அதுக்காக போராடி நிறைய கொள்கையில் நிறைய சட்ட அரசியல் சமய சட்டத்தில் மாற்றத்தை கொண்டு வந்தவர். ஓகேவா? சரி, அவருக்காக நம்ம கிளாப் பண்ணிக்கலாமா? ஆ, கிளாப் பண்ணிக்கோங்க நல்லா.